வணக்கம். Thamizhum Dravidamum மீண்டும் உங்களை வரவேற்கின்றது. நாம் கடந்த சில பதிவுகளாக பாண்டிய மன்னர்களை குறித்து பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக கடைச்சங்க காலத்து பாண்டிய மன்னர்களை குறித்து பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இன்று நாம் நம்முடைய தலைப்பாக எடுத்துக்கொண்டது பாண்டியன் சித்திரமாடத்து துஞ்சிய நன்மாறன் மற்றும் முற்கால பாண்டியர்களில் மிக மிக புகழ்வாய்ந்த அறியப்பெற்ற பாண்டிய மன்னனாக அறியப்படும் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் Nedunchezhiyan. இந்த இருவரை குறித்தும் நாம் பார்ப்போமா? முதலாவது பாண்டியன் சித்திரமாடத்து துஞ்சிய நன்மாறன். இந்த பாண்டியன் ஆரியப்படை கடந்த Nedunchezhiyan அகாலமாக மரணமடைந்து விட அவனுக்கு பின் கொற்கை நகரில் ஆட்சி புரிந்து கொண்டிருந்த பாண்டியனாகிய வெற்றிவேற் செழியன் என்பவன் மதுரையில் பாண்டிய மன்னனாக முடிசூடி அரச பொறுப்பேற்கின்றான். இவனோட பெயர் அவன் பாண்டிய மன்னானதற்கு பிற்பாடு பாண்டிய நன்மாறன் என்று மாற்றிக்கொள்ளப்பட்டது. இந்த ஆரியப்படை கடந்த Nedunchezhiyan வரலாற்றை நாம் முன்பே பார்த்துவிட்டோம். அவனுடைய இறப்பை குறித்து அந்த சமயத்தில் சேர நாட்டை ஆண்டு கொண்டிருந்த சேரன் செங்குட்டுவன் கூறினார். தன்னுடைய உற்ற நண்பனான மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனானவர் கூறும் பொழுது, தான் நெறி தவறிவிட்டோம் என்ற செய்தி, தன்னுடைய செங்கோல் சாய்ந்து விட்டது என்ற செய்தி எம் போன்ற பிற மன்னர்களுக்கு எட்டுவதற்கு முன்பே உயிரை மாய்த்து வளைந்த தன்னுடைய செங்கோலை மீண்டும் நேராக நிமிர்த்திய செங்கோலாக மாற்றி விட்டான் பாண்டிய மன்னன் Nedunchezhiyan. அரசர்களாகி எங்களுக்கு நாட்டில் மழை பெய்யவில்லை என்றாலும், உயிர்களுக்கு பாதிப்பு என்றாலும், எந்த ஒரு தவறு என்றாலும் அது எங்களையே பாதிக்கின்றது. அரச குலத்தில் பிறப்பது உயர்ந்த பெயரல்ல, அது ஒரு மிக கஷ்டமான ஒரு வேலை என்று இந்த சேரன் செங்குட்டுவன் அரச குலத்தை குறித்து மதுரை வாணிகன் சீத்தலை சாத்தனாரிடம் கூறுகின்றான். இந்த சூழ்நிலையில்தான் சேரன் செங்குட்டுவன் கண்ணகிக்கு படிவமைக்க இமயமலைக்கு செல்லும் பொழுது அந்த சூழ்நிலையில் நன்மாறன் மதுரையில் பாண்டிய மன்னனாக முடிசூட்டிக் கொள்கின்றான். இவன் முடிசூட்டிய காலத்தில் பாண்டிய நாட்டில் பெரிய பஞ்சம் நிலவிற்று. கண்ணகியின் சீற்றத்தால் இந்த பஞ்சம் நிலவிற்று என்று கூறுகின்றனர். பின்பு அவன் கண்ணகிக்கு ஒரு விழா எடுத்து அந்த சீற்றத்தை தணித்து நாட்டில் மீண்டும் மழை பெய்து நாடு செழித்திருந்தது என்று கூறுகின்றனர். இவனை குறித்து புறநானூற்று பாடல் இருக்கின்றது. இவன் சித்திரமாடத்தில் துஞ்சிய என்று பெயரின் மூலம் இவன் சித்திரமாடத்தில் இறந்திருக்க கூடும் என்று நாம் உணர முடியும். அவன் சித்திரமாடத்தில் தன் உயிரை துறந்தனால்தான் அவனுடைய பெயர் பாண்டியன் சித்திரமாடத்து துஞ்சிய நன்மாறன். இதுவே பாண்டியன் சித்திரமாடத்து துஞ்சிய நன்மாறனின் ஒரு சிறிய வரலாறு. அடுத்து முற்கால பாண்டிய மன்னர்கள் மிக முக்கியமான தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய Nedunchezhiyan ஐ குறித்து நாம் பார்ப்போம். இவன் நன்மாறனின் புதல்வனாக இருக்க வேண்டும் என்று வரலாறு கூறுகின்றது. இவன் மிக நன்மாறன் சிறிய வயதிலே இறந்துவிட அவனுடைய மகனாகிய Nedunchezhiyan மிக இளம் வயதிலேயே ஆட்சி பொறுப்பை ஏற்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டான். அவனை பற்றி கூறுகையில் ஐம்படை தாலி என்று சிறுவர்கள் அணிந்திருக்கும் இந்த தாலியை கூட கலட்டவில்லை, அந்த பருவத்திலேயே அவன் அரசனாகிவிட்டான் என்று கூறப்படுகின்றது. சிறுவன் தானே, இவனுக்கு அரசியல் என்ன தெரியும், இவன் தோள்களில் என்ன வலிமை இருக்கும், இவன் நெஞ்சில் என்ன உரம் இருக்கும் என்று நினைத்து சோழ மன்னன் பெரு ராசசுயம் வேட்ட பெருநற்கிள்ளியும் சேர மன்னன் யானைகச்சை சேரல் இரும்பொறையும் இவன் மீது 5 வேளிர் அரசன் துணையோடு போர் தொடுக்க முற்பட்டனர். சிறுவனாக இருந்த நம்முடைய Nedunchezhiyan தன்னுடைய ஐம்படை தாலியை கூட கலட்டாத சிறு வயதில் இருந்த அந்த Nedunchezhiyan வெஞ்சினங்கூறி, இவர்கள் நான் சிறுவன் என்று நினைத்து என்னை எதிர்க்க துணிந்தார்கள், இவர்களை எதிர்த்து புறமுதுகு காண செய்யவில்லை என்றால் புலவர்களும் மக்களும் என்னை இகழ்வாராக என்று கூறி வெஞ்சினங்கூறி அவர்களை போரில் சந்திக்க புறப்பட்டான். போரில் புயலான புகுந்த நெடுஞ்செழியனை சமாளிக்க முடியாதவாறு சேர மன்னனும் சோழ மன்னனும் வேளிர் மன்னர் ஐவரும் புறங்கண்டு ஓடினர். அத்தோடு நிறுத்தி விடாமல் அவர்களை துரத்தி சென்று வஞ்சியையும் புகாரையும் அவர்களை தோற்கடித்து அந்த வேளிர் மன்னரையும் தோற்கடித்து மிளகை கூற்றத்தையும் முத்து கூற்றத்தையும் தன்னுடைய நாட்டு பாண்டிய நாட்டோடு சேர்த்து கொண்டு விட்டான். மாவீரனாகிய இவனை சிறுவன் என்று நினைத்து எள்ளி நகையாடிய மாமன்னர்களுக்கு தக்க பாடம் புகற்றி தமிழக வரலாற்றில் மிகச்சிறந்த ஒரு அரசனாக தன்னுடைய பெயரை நிலைநிறுவினான் தலையாலங்கானத்து செருவென்ற Nedunchezhiyan. இதனால் தான் இவனுடைய பெயர் அவர்களை துரத்தி தலையாலங்கானத்தில் வென்றதால் தான் தலையாலங்கானத்து செருவென்ற Nedunchezhiyan என்று புகழ் பெயரை தனக்கு வரலாற்றில் அழியாத பெயராக பெற்றுக் கொண்டு விட்டான். இவனிடம் ஒரு சிறப்பு குணம் உண்டு. இவன் போரில் காயம் பெற்ற தன்னுடைய படை வீரர்களை அன்று போர் முடிந்தவுடன் தன்னுடைய சேனாதிபதி முன் செல்ல பின் சென்று அவர்கள் நலம் விசாரித்து போர் வீரர்களில் ஒருவனாக தன்னை காண்பித்துக் கொண்டு வீரர்களுக்கு ஊக்கம் உற்சாகம் அளித்து வந்த மாவீரன் என்பது பலரும் அறிவர். இவனை பற்றி பல பாடல்கள் புறநானூற்றிலும் மதுரை காஞ்சியிலும் பாடப்பட்டிருக்கின்றது. இவன் கற்றோரையும் தமிழாண்டோர்களையும் ஆதரித்து அறிவிற் சிறந்த பெருமக்களை மதிப்போடும் மாண்போடும் நடத்தினான் என்பதும் இவனை குறித்திய ஒரு வரலாறு. முற்கால பாண்டிய மன்னர்களில் வீரத்தாலும் கீர்த்தியினாலும் நாம் ஒருவனை சிறந்தவன் என்று கூற வேண்டும் என்றால் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியனுக்கே அந்த பெருமை தகும். ஏனென்றால் மூவேந்தர்கள் மற்ற இருவராகிய சேரனையும் சோழனையும் புறங்கான செய்ததோடு 5 வேளியர் அரசர்களோடு போருக்கு வந்த அவர்களை 7 மன்னர்களை புறங்காண செய்து பாண்டிய நாட்டின் மேன்மையை நிலைநிறுத்தி முற்கால பாண்டிய மன்னர்களில் அழியாத ஒரு பெயரை பெற்றான் இந்த தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய Nedunchezhiyan. இதுவே தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியனின் ஒரு சிறிய வரலாறு. மீண்டும் ஒரு முக்கியமான சுவாரஸ்யமான ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.